ஒர்க் விஷயத்தில் அல்லது உங்களோட பிஸ்னஸ் ரிலேட்டடான விஷயத்துலலாம் பார்த்தீங்கன்னா, டைப் ஆஃப் ரிலேஷன்ஷிப்னாலும் சரி, மேரேஜ், லவ் ரிலேஷன்ஷிப், ஃப்ரெண்ட்ஷிப், இது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஸோ டேரட் கார்டு வச்சு ஹீலிங் எப்படி கொடுக்கணும், அதாவது அவங்களுக்கு என்ன ஹீலிங் தேவைப்படுது அப்படிங்கிறது. கடன் எதுவும் வாங்க வேண்டாம். உங்களை வந்து புஷ் பண்ணுவாங்க. நீங்கள் கடன் வாங்குற அளவுக்கான சுச்சுவேஷன்ஸ் உங்களுக்கு வரும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சஷ்டி சரவணாதேவி மேடம் உங்க எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப பரிச்சயம். நம்ம சேனல்ல தினம் தினம் பதிவுகள், நிறைய வாஸ்து பதிவுகள் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய மகளை தான் இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம். இவங்க வந்து அவங்களோட டாட்டர் London லேருந்து நம்மளுடைய சேனலுக்கு பதிவுகள் கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. என்ன மாதிரி பதிவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேரோ கார்டு ரீடர் இவங்க. ஸோ டேரட் கார்டு மூலமா உங்களுக்கு ஏஞ்சல்ஸோட நிறைய விஷயங்களை இனிமே தினம் தினம் நம்ம கிட்ட மேடம் வந்து பகிர போறாங்க. Rekha the tarot queen அப்படின்னு இவங்களை சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த டேரட் கார்டில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான, London லேயே ரொம்ப ஃபேமஸான ஒரு நபரை தான் இன்னைக்கு நம்ம சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
ஹலோ ஏஞ்சல்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
மேம் நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப சிறப்பாக இருக்கேம்மா.
சிறப்பு மேம். மேம், நம்ம ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு இன்னைக்கு என்ன டாபிக் பத்தி பேச போறோம், என்ன கொடுக்க போறீங்க?
ஆகஸ்ட் மந்த் வரப்போகுது. ஸோ ஆகஸ்ட் மந்த்துக்கான எல்லா ராசிக்கும் உண்டான ஏஞ்சல் கைடன்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம்.
Super ma'am. அப்போ ஒவ்வொரு ராசிகளா பார்க்கலாமா?
நிச்சயமா.
முதல் ராசி மேஷ ராசி. மேஷ ராசி நேயர்களுக்கான ஏஞ்சலுடைய அந்த நல்ல செய்தி இந்த மந்த் ஃபுல்லா உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத மேடம் இப்ப சொல்ல போறாங்க. சொல்லுங்க மேம்.
ஓகே, ஸோ இந்த ராசிக்கான யாரெல்லாம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களோ அவங்க கமெண்ட் செக்ஷனில் 222 அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பரை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கான ஏஞ்சல் கைடன்ஸ் காத்துட்ருக்கு. ஓகே, ஸோ உங்களுக்கான ஏஞ்சல் மெசேஜ். ஸோ உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நீங்கள் நிறைய செய்யணும் இந்த மந்த். ஸோ அதுதான் ஏஞ்சல் உங்களுக்கு முக்கியமாக கொடுக்க வேண்டிய message. Time is very important. எல்லா விஷயத்துலையுமே வந்து ஒரு டைம் மேனேஜ்மெண்ட்டோடு நீங்கள் வந்து செய்யும்போது அதில் எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் இருக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. யூனிவர்ஸ் வந்து உங்களை ஹார்ட் ஒர்க் பண்ண வச்சுருக்காங்க. இவ்வளோ மந்த்துமே வந்து இந்த இயர் ஃபுல்லாக நீங்கள் ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. அதில் ரிசல்ட்ஸ் வரல அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். ஏன்னா நீங்கள் இவ்வளோ நாள் செஞ்ச ஹார்ட் ஒர்க்கான ரிசல்ட் தான் வந்து இந்த ஆகஸ்ட் மந்த்லேருந்து இந்த 2025க்கு ஃபுல்லாகவே நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ஒர்க் விஷயத்தில் அல்லது உங்களோட பிஸ்னஸ் ரிலேட்டடான விஷயத்துலலாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களோட சப்பார்டினேட்ஸ், அதாவது உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க, அவங்க எல்லாருக்கூடயுமே வந்து கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து போகணும். ஓகேங்களா? அவங்கக்கிட்ட எதுவும் ஈகோ எதுவும் காமிக்க வேண்டாம். ஏன்னா உங்களோட ஹையர் அஃபீஷியல்ஸ் அது அல்லது உங்கள் கூட வேலை செய்கிறவங்க கிட்ட நீங்கள் வந்து ஏதாவது கோவமா அந்த மாதிரி ஏதாவது பேசும்போது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆப்பர்ச்சுனிட்டிஸில் வந்து உங்களுக்கு தடங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் நீங்கள் பார்த்து நடந்துக்கோங்க. படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் இவங்க எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு அட்வைஸ் ஏஞ்சல் என்ன சொல்கிறாங்கன்னா, அட்டென்ஷன் டு டீட்டெயில். ஒரு ஒரு சப்ஜெக்டும் நீங்கள் படிக்கும் போது அதில் நோட்ஸ் எடுத்து வச்சு ஸ்பெசிஃபிக்காக அந்த சப்ஜெக்ட்டுக்கு அந்த லெசன் என்ன படிக்கிறீங்களோ அதில் நோட்ஸ் எடுத்து வச்சு படிங்க. அப்போ தான் வந்து உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நிறைய ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது என்ன டைப் ஆஃப் ரிலேஷன்ஷிப்னாலும் சரி, மேரேஜ், லவ் ரிலேஷன்ஷிப், ஃப்ரெண்ட்ஷிப், இது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் இந்த மந்த் வந்து கேர்ஃபுல்லாக இருங்க. தேர்ட் பார்ட்டி வச்சு எதுவுமே வந்து நீங்கள் வந்து எந்த ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ண வேண்டாம். உங்களுக்கு யார் கூட ப்ராப்ளம் இருக்கோ நீங்கள் அவங்கக்கிட்ட டைரெக்டாக பேசும்போது அந்த அஃபெக்ஷன் அண்ட் லவ் வந்து நிறையவே இன்க்ரீஸ் ஆகும்.
மேம், ரொம்ப அழகா சொன்னீங்க மேஷ ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்ட்டு. நீங்க வந்து ஃபினான்ஸ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல தான் அதிகமா நீங்க ஃபோக்கஸ் பண்ணி மக்களுக்கு வந்து சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
அந்த வகையில நீங்க ரிலேஷன்ஷிப்க்கு சொல்லிட்டீங்க. மேஷ ராசிக்கு ஃபினான்ஸ் எப்படி இருக்கு இந்த மந்த்?
ஓகே. பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இந்த மந்த் வந்து செய்வீங்க. ஏன்னா லாங் டேர்ம் பிளான்ஸ் நிறைய இருக்கிறதுனால இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ப்ராஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஆல்ரெடி உங்களுக்கு ஏதாவது செல் பண்ணியிருக்கீங்க, அதுலேருந்து மணி வரணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த மந்த் வந்து அது வந்து சேரும். கடன் எதுவும் வாங்க வேண்டாம். உங்களை வந்து புஷ் பண்ணுவாங்க, நீங்கள் கடன் வாங்குற அளவுக்கான சுச்சுவேஷன்ஸ் உங்களுக்கு வரும். ஆனால் அதை தவிர்க்கிறதுக்கு ஒரு சின்ன பாஸ், ஒரு 2 to 3 minutes வந்து திங்க் பண்ணுங்க. அது வந்து அனாவசியமாக வந்து வாங்கணுமா அப்படின்னு திங்க் பண்ணிட்டு வாங்குங்க. இல்லை அப்படின்னா அந்த மாதிரி கடன் வாங்கும்போது உங்களுக்கு வந்து நீங்கள் அதை ரீபே பண்ணுறதுக்கு, அதை திரும்ப கொடுக்கறதுக்கு ரொம்ப டைம் ஆயிடும்.
இவங்க வந்து எந்த விஷயத்துல மேம் ரொம்ப அவேர்னஸா இருக்கணும்?
இவங்க அவேர்னஸாக இருக்க வேண்டிய விஷயம்னா மார்னிங் வந்து சீக்கிரம் எழுந்து அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த வேலையில் எப்படி ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து அவங்க அதை வந்து முன்னாடியே பிளான் பண்ணும். அதாவது ப்ரோஆக்டிவாக வந்து ஓகே, நான் இன்னைக்கு நான் இந்த வேலையை தான் பண்ண போகிறேன், எனக்கு இந்த வேலை பிடிச்சிருக்கு, இந்த வேலையில் நான் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத இந்த மந்த் ஃபுல்லாகவே வந்து அதை வந்து ஒரு இன்ட்யூஷன் பவரும் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்கிறதுக்காக மார்னிங் சீக்கிரமாக எழுந்துக்க வேண்டியது ஒரு முக்கியமான விஷயம் இவங்களுக்கு.
மேம், இப்போ ஜென்ரலா உங்களோட அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னா மக்கள் வந்து எப்படி உங்களை அப்ரோச் பண்ணலாம்?
அவங்க வந்து என்னோட வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் ஆர் கால் பண்ணலாம். என்னோட இந்தியா நம்பரும் இருக்குது, London நம்பரும் இருக்குது. நீங்கள் ரெண்டுலேயுமே வந்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு அதுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுப்பேன். என்னோட ஆஃபீஸும் இருக்குது, அவங்க உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க.
மேம், இந்த மந்த் ஃபுல்லா இவங்க வந்து என்ன கலர் யூஸ் பண்ணா இவங்களுக்கு லக்கி கலர் எதுவா இருக்கும்?
இவங்களுக்கு வந்து 3 ஆஃப் ஏரியல் வந்திருக்கிறதுனால இவங்க நிறைய பிங்க் கலர் சூஸ் பண்ணுறது நல்லது. ஏன்னா பிடிச்ச விஷயத்த செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்லலாம் வந்து கன்சர்ன்ஸ் இருக்கும்னு சொன்னதுனால பிங்க் கலர் நிறைய யூஸ் பண்ணுங்கள்.
இப்போ வந்து ஹீலிங் பற்றி பேசும்போது இவங்க எந்த சக்ராவை ஆக்டிவேட் பண்ணுறது இந்த மந்த் வந்து இவங்களுக்கு பாசிட்டிவ் வைப்பை கொடுக்கும்?
ஓகே, அகெயின் இப்போ வந்து நம்ம பிங்க் கலர்னு சொன்னதுனால லவ் அண்ட் அஃபெக்ஷன் நீங்கள் நிறைய இன்க்ரீஸ் பண்ணணும். அதனால ஹார்ட் சக்ரா ஹீலிங்க்கு உண்டான அந்த கலர் பிங்க் கலர் நீங்கள் போடும்போதே ஆட்டோமேட்டிக்காக இந்த சக்ரா வந்து உங்களுக்கு கிளென்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் வந்து ஹார்ட் சக்ரா ரிலேட்டடான மியூசிக் இந்த மாதிரிலாம் நீங்கள் கேளுங்க.
ஹீலிங்கான விஷயங்களும் அந்த ஹீலிங்கான தெரப்பியும் நீங்கள் கொடுக்குறீங்களா மேம்?
நிச்சயமாக. ஸோ டேரட் கார்டு வச்சு ஹீலிங் எப்படி கொடுக்கணும், அதாவது அவங்களுக்கு என்ன ஹீலிங் தேவைப்படுது அப்படிங்கிறத ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ஸோ அந்த ஹீலிங் எனர்ஜியை வந்து அவங்களுக்கு ஸ்கேன் பண்ணிவிட்டு அந்த ஸ்பெசிஃபிக் சக்ராஸ்க்கு நான் ஹீலிங் கொடுத்துட்ருக்கேன். எஸ்பெஷலி ரிலேஷன்ஷிப், ஃபினான்ஸ் டைப்பான ஹீலிங் வந்து கொடுத்துட்ருக்கேன்.
ஓகே மேம், நம்பர்ஸ் அப்படிங்கும்போது எந்த நம்பர்ஸை அடிக்கடி இவங்க யூஸ் பண்ணால் இந்த மந்த் இவங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் மந்த்தாக மாறும்?
ஓகே, இவங்க வந்து 3 அப்படிங்கிற நம்பரை வந்து ரெகுலராக இவங்க யூஸ் பண்ணலாம். இவங்க இந்த மந்த் ஆகஸ்ட் மந்த் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா 333 இந்த மாதிரி ஏஞ்சல் நம்பர்ஸை அடிக்கடி பார்த்துட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஏஞ்சல் நம்பர்ஸ் நீங்கள் பார்க்கும்போது அந்த டைமில் நீங்கள் என்ன யோசிச்சுட்டு இருந்தீங்களோ அதை மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ அந்த டைம்க்காக வெயிட் பண்ண வேண்டாம், டக்குன்னு அந்த நம்பர் பார்த்த உடனே ஒரு மேனிஃபெஸ்டேஷன்.
சூப்பர் மேம். மேஷராசி நேயர்களுக்கு இந்த மந்த் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அழகான ப்ரெடிக்ஷனாக கொடுத்தீங்க ma'am. Thank you.
Thank you.